ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தான் மையப்பகுதியாக இருக்குது, இரண்டாம் தலைநகராக அறிவிக்கணும்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாங்க. இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையினரும் திருச்சியை வந்து இரண்டாம் தலைமுறை தலைநகரமாக அறிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் திருச்சி வந்து மையப்பகுதியாக இருக்குது, கன்னியாகுமரியிலேருந்து வந்துட்டு போகிறவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும், கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டு போகிறவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு புரட்சியும் கிளம்பியிருக்கு மாற்று கருத்தில். இப்படிப்பட்ட இந்த திருச்சி எம்பி தொகுதியில் தொடர்ந்து வேறு வேறு மாவட்டத்திலேருந்து வந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முறை செல்வராஜ் வெற்றி பெற்றிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு முறை இன்றைய அதிமுகவினுடைய புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் பா குமார் அவர்கள் இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் ஒருத்தர் தான் இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார் என்று தெரிகிறது. மற்றபடி இந்த திருச்சி எம்பி தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த முறை வந்து யார் போட்டி களத்தில் வருவாங்க, இது இதுக்குள்ளே எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இப்போ திருச்சி எம்பி தொகுதியில் வந்து திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி, கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி, திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, புதுக்கோட்டை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை வந்து ரெண்டு சட்டமன்ற தொகுதி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. ஒரு ஒரு வெட்டி எடுத்து அப்படியே இதில் இணைத்தது போல இந்த நிலை உருவாக்கப்பட்டது வந்து எப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது திமுகவும் காங்கிரஸும் இணைந்துதான் இப்போ பெரம்பலூருக்கு வந்து திருச்சியிலேருந்து நாலு தொகுதியை வெட்டி எடுக்கிறதும், புதுக்கோட்டையிலேருந்து ரெண்டு தொகுதியை வெட்டி எடுத்து புதுக்கோட்டையில் சேர்க்கிறதும், இது போன்ற விபரீதமான செயல்களை திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் பல கட்டங்களில் ஆட்சியில் இழந்திருக்கிறது என்பது மட்டும் உண்மை. ஆக இந்த திருச்சி மாவட்ட திருச்சி எம்பி தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள திருவரங்கத்தில் எப்பொழுதுமே வந்து அதிமுகவுக்கு கூடுதலான ஓட்டு வங்கி எப்போதுமே கிடைக்கும். அதே போல் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், ஆனால் திமுகவுக்கு எப்போதுமே குறைவாக தான் கிடைக்கும். அதே போல் திருச்சி கிழக்கு தொகுதியில் அதிமுகவுக்கு ஓரளவு நல்ல ஓட்டு வங்கி கிடைக்கும். அதே போல் திருச்சி மேற்கு தொகுதியில் திமுகவுக்கு தான் ஓட்டு வங்கி கிடைக்கும். திருச்சி மேற்கு தொகுதியில் ஓட்டு வங்கி ஏன் அப்படின்னா, இங்கே திருச்சி திருச்சியில் மட்டும் கிடையாது, பல மாவட்டங்கள்லையும் தன்னுடைய ஆட்களை வைத்துக்கொண்டு கட்சியை இவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவாரோ அல்லது இவரும் இரண்டாம் நிலையில் வந்து விடுவாரோ என்ற ஒரு ஐயப்பாட்டிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை இருக்குது. அவர் தான் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn nehru. அவர் என்ன பண்ணுவார், கல்லறையும் சரி முத்திரையும் சரி தனக்கு அடியாள் போல பயன்படுத்தி கொள்வார். தனக்கு காவடி எடுக்கணும், தன்னையை வளர்த்து விடணும், தனக்காக நிற்கணும் அப்படின்னு நினைப்பார். ஆனால் அந்த கள்ளர் சமுதாயத்தையும் முத்திர சமுதாயத்தையும் ஒருபோதையும் வளர்த்து விட மாட்டார். மற்ற மற்ற சமுதாயத்திலையும் எப்படின்னா எல்லா சமுதாயத்தையும் அப்படி தான் பார்ப்பார். தனக்கு தன்னை விட கொஞ்சம் மேலே ஏறி எவன் ஒருத்தன் போறான்னு நினச்சானா ஒரே நசுக்கு தலையில் வச்சு நசி கோழு குஞ்சு மாதிரி அமைக்கிடுவார். அப்படி தான் அன்பழகனை ஒரு தடவை எம்பி தேர்தலில் நிற்க வச்சு தோக்கடிச்சிட்டார். அது என்னை இல்லாமல் நீ போய் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டியா, உனக்கு வைக்கிறேன் பார் ஆப்புன்னு சொல்லி உள்ளடி வேலை பார்த்து காலி பண்ணிட்டாங்க. ஆகையில இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படி கள்ளரையும் முத்தரையும் பிற சமுதாயத்தினரும் தமிழ் குடியையும் முழுவதுமாக kn nehru பழிவாங்கி வருகிறார் என்று கிராமந்தோறும் பேசப்படுகிறது. நான் மட்டும் சொல்லலை, கிராமந்தோறும் பேசப்படுகிறது.
அடுத்து திருச்சி புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியும் திருச்சி எம்பி தொகுதிக்குள்ளே வருது. அப்போ இந்த புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை இதெல்லாம் கொஞ்சம் ம மழை இல்லாத வறட்சியான பகுதி. வைகுண் வைகை குண்டாறு என்ற ஒரு திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் கொண்டு கழகத்தில் கொண்டு வந்தது. குண்டாறு என்ற திட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்தது. இல்லை இல்லை திமுகவால் தான் வைகை குண்டாறு திட்டம் கொண்டு வந்தது என்று மாறி மாறி இவர்கள் வந்து வசைபாடியும் புகழ் மா புகழ் புகழ்ச்சியும் தேடிக்கொள்கிறாரே ஒழிய அந்த திட்டத்தை இதுவரை முழுமைப்படுத்தவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எழுநூறு கோடியா, ஏழாயிரம் கோடியா, ஆயிரம் கோடியா ஒன்றுமே உண்மையான தகவலே இல்லை. தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டாலும் உண்மை தகவல் நமக்கு வழங்குறதில்லை. அந்த திட்டங்களை கொண்டு வந்துட்டு அப்படியே மீண்டும் அந்த பணம் ஒரு ஒரு திட்டத்துக்கு கொண்டு வந்த பணம் அப்படியே அந்த திட்டத்தின்பால் அதில் வந்து பணம் மீண்டும் போய் சேர்கிறதுன்னா அது யாரோ ஏப்பமிட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஆக இந்த புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை இந்த பகுதிக்கு வைகை குண்டாறு திட்டத்தை கொண்டு வருவேன் கொண்டு வருவேன் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்து அதை முழுமைப்படுத்தாமல் விட்டுவிட்டார்கள். அடுத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தது, வைகை குண்டாறு திட்டத்தை அப்படியே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். இப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகப்பெரிய வெறுப்பில் இருக்கிறார்கள் புதுக்கோட்டை மாவட்டம், கந்தர்வக்கோட்டை மற்றும் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் உள்ளவர்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அதன் சார்ந்த கூட்டணியோ, அப்போ மதிமுக துரை வைகோ கேட்கிறாரு, மதிமுகவோட கோபால் வை கோபால் சாமியோட மகன் துரை வைகோ கேட்கிறார். அப்போ திமுக கூட்டணி சார்பாக நிற்கும் போது அவருக்கு ஓட்டு வங்கி கிடைக்குமான்னா கிடையாது. அவ்வளோ எளிதில் அவர் வந்து வெற்றி பெறுவது என்பது இந்த திருச்சி தொகுதியில் சாத்தியம் இல்லை. முன்னாடி எல் கணேசன் வெற்றி பெற்றாங்க, அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. இப்போல்லாம் எந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஏதாவது நடந்தாலும் டிவியில் தொலைக்காட்சியில் வர்றதுக்கு முன்னாடி யூடியூப்பில் வந்துடுது. ஆகையினால மிகவும் விஞ்ஞான ரீதியாக உலகம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. துரை வைகோ அவ்வளோ எளிதில் இங்கே வெற்றி பெறுவார் என்பதை சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் திருநாவுக்கரசு மோதிக்கிட்டு இருக்கார். திருநாவுக்கரசு இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவாராயானால் நிச்சயமாக மக்கள் வந்து ஏமாளின்னு தான் சொல்ல முடியும். பெரிய அளவுக்கு அவர் அவர் ஒன்றும் பெரிய அளவுக்கு மக்கள் பணி செய்யலை. இப்போ நான் புதுக்கோட்டை பகுதியில் நமக்கு வந்து நமக்கு சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்ட பகுதி தான், மலையடிப்பட்டிங்கிற கிராமம். அந்த பகுதியில் பெரும்பாலும் திருநாவுக்கரசு வந்து பெரிய நிதிகளை கொண்டு வந்து நாடாளுமன்ற எம்பியாக இருந்து பல இதில் செய்ய, முன்னாடி அதிமுகவில் கூட ப. குமார் அவர்கள் வந்து நிலக்குடை இன்னும் பல்வேறு திட்டங்கள், லைட்டு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். வெளியில் தெரியாமல் இருக்கலாம், திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் திருநாவுக்கரசு வந்து திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரா? இப்போ சமீபத்தில் எம்பி தேர்தல் வரப்போதுன்னு கல்யாணம், காது குத்து, இலவு கருமாதி எல்லா விசேஷத்துக்கும் போயிட்டு வர்றார். இந்த விஷயத்தை ஏன் முன்னாடியே செய்யலை? தேர்தல் அதாவது வர்ற ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செய்யணுமே. அதாவது தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் பத்தாவது முறையாக களத்தில் இறங்குகிறாரு எம்பி ப பழனிமாணிக்கம். திமுகவுக்கு வந்து பத்தாவது முறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆனால் அவர் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா, அவர் போறாரோ இல்லையா, அவருடைய தம்பி ராஜ்குமார் போயிடுவார். கல்யாணம், காது குத்து எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அவர் போயிடுவார். அப்படி போக முடியலன்னாலும் தன்னுடைய ஆட்களை வச்சு அவங்க குடும்பம் கஷ்டப்படுற குடும்பமாக அந்த பா மண்டப செலவு உனக்கு பத்தாயிரம் ரூபா, மண்டப வாடகை, சாப்பாடு செலவு, இல்லைன்னா அரிசி செலவு, ஒரு காலையில் காலையில் டிஃபனும் மதியம் சாப்பாடு, அந்த திருமணத்துக்கு உண்டான சாப்பாடு வகைக்கு உண்டான செலவு, ஏதோ பத்திரிக்கைன்னு அவரை தேடி போயிருச்சுன்னா செய்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தன்னால் இயன்ற உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். வீண் விரயம் பண்ணி பத்து பேர்த்துக்கு பாட்டில் வாங்கி கொடுத்து சரக்கு வாங்கி கொடுத்து அரசியல்வாதிகளாக தான் தவறு பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறதை விட ஒருத்தனுக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது, அவன் கஷ்டப்பட்டு இருக்கும்போது, அடுத்த கட்டத்தினுடைய அவன் வளர்ச்சிக்கு வரக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் ஒரு சாமானியனாக இருக்கட்டும், நடுநிலைவாதியாக இருக்கட்டும், அவங்களுக்கு உதவி பண்ணணும். அந்த நிலைகளை திருநாவுக்கரசு செய்தாரையானால் கண்டிப்பாக செய்யலை, செய்ய வேண்டும் தான் நம்ம சொல்கிறோம். அவர் ஒருபோதும் செய்ய கையை விட்டு காசு எடுத்து செலவு பண்ண மாட்டார். எலெக்ஷன் நேரத்தில் ஏதோ செலவு பண்ணுவார். நாலு டெண்டர் தரேன்னா, எப்பா நீ தாப்பா அந்த ஏரியா பார்த்துக்க, அந்த குண்டார்கள் ஒன்றியத்தை நீ பார்த்துக்க, நீ தானே டெண்டர் எடுக்கிற, உனக்கு தான் டெண்டர் கொடுக்க போகிறேன், நீ பார்த்துக்க, ஜெயிச்சா போச்சு, ஜெயிக்கலன்னா அத்தோட காலி. ஆகையினால காங்கிரஸ் கட்சிக்கு tamilnadu முழுவதாக இரண்டு சதவீத ஓட்டு வங்கி கூட கிடையாது, இரண்டு அல்லது மூன்று சதவீத ஓட்டு வங்கி கூட கிடையாது. ஆனால் அந்த கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஏழு சீட்டு எட்டு சீட்டு பத்து சீட்டுன்னு கொடுக்கறது வீண் விரயம் என்பதுதான் நம்முடைய கருத்துங்கிறத தாண்டி பொதுமக்களுடைய கருத்து. அப்போ நாம் தமிழர் கட்சியில் இங்கே யார் வேட்பாளராக நிப்பாட்ட போகிறாங்க? ஏற்கனவே வினோத்னு ஒருத்தர் நிப்பாட்டியிருந்தாங்க. அதை வந்து இந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் ஆடியோ பேசி வினோத்தையும் கட்சியை விட்டு காலி பண்ணிட்டாரு, வெற்றிக்குமரனையும் காலி பண்ணி விட்டாரு, தெளிவனையும் காலி பண்ணி விட்டாரு, கல்யாண சுந்தரத்தையும் காலி பண்ணி விட்டாரு, அடுத்து காளியம்மா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆக நாம் தமிழர் கட்சியும் இந்த இடத்துல புதுக்கோட்டை இந்த இந்த திருச்சி இந்த தொகுதிக்கு பாத்தியப்பட்டவங்களை புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளவங்களா இருக்கணும், இல்லைன்னா திருச்சி மாவட்டங்களில் உள்ளவங்க முகம் தெரியாத நபர்களை நிறுத்தி அவங்களையும் ஓட்டாண்டி ஆக்கக்கூடிய நிலைமையை தான் நாம் தமிழர் கட்சி செய்யும் அப்படின்னு பரவலாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் பெரம்பலூர் மாவட்டத்தில் மகேஸ்வரன் ஒரு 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 பெண் வந்து வேட்பாளராக நின்று பல லட்சங்களை இழந்து இன்னைக்கு நிலத்தையும் விற்று கஷ்டப்பட்டு நோயாளியாக மருத்துவமனைக்கு இழஞ்சிட்டு இருக்கிற நிலைமை இருக்குது. ஆக நாம் தமிழர் கட்சியில் ஒரு தடவை வேட்பாளர் இருந்தாங்கன்னா அடுத்த தடவை அவங்க இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கன்னா உயிரோடு இருப்பாங்க. அவங்க வந்து அடுத்த தடவை நல்ல சுகத்தோடு நடமாட முடியாது. காசு துட்டு மணி மணி seeman பணம் வாங்கிக்கிறாரு, ஒவ்வொரு தேர்தல்லையும் ஐநூறு கோடி ரூபா சம்பாரிச்சிடுறாரு. மற்றவங்க சம்பாதிக்க வேணாமா? மற்றவங்க நேர்மையாக இருக்கணும்னு மட்டும் எப்படி seeman நினைக்கிறாரு? ஆகையினால இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மட்டும் பொறுத்த மட்டும் துரை வைகோ களத்தில் முயற்சிக்கிறாரு, காங்கிரஸ் சார்பாக திருநாவுக்கரசு முயற்சிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக யாரையாவது நீங்கள் களத்தில் இறக்கி ஒன்றுமே காஜாமலை விஜய் இருக்கார்ல, உங்களுக்காக வேண்டி தானே இறங்கி சிவா விட்டு போய் அடித்து நொறுக்க போனார். அப்போ அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. கே என் நேரு அந்த வேலைகளை ஏன் செய்யலை? இங்கே ஒரு கல்லறை இப்போ முக்கியத்துவம் கொடுத்தா என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுக்கணும். நீங்கள் காங்கிரஸில் ஒருத்தர் கொடுக்குறதோ துரை வைகோ கூட்டணி கொண்டாந்து நீங்கள் களத்தில் இருக்கிறதோ பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்காக இறங்கி சிவா வீட்டை தன் இனத்தான் என்று தெரிந்தும் போய் பிரச்சனை பண்ணார்ல, அவருக்கு நீங்கள் எம்பி சீட்டு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன் அந்த வாய்ப்பை கே என் நேரு கொடுக்கல? அப்போ கள்ளரு, முத்தரையர் இவர்களை எல்லாம் வந்து அடியாட்களாக பயன்படுத்திக் கொள்ளணும், தமக்கு தமக்கு பாதுகாப்பாகத்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்குது. அது வந்து எப்போ எதிரொலிக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் எதிரொலிக்கும். அப்படி திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கே என் நேரு என்று கூட பேர் சொல்லி கூட அழைக்க முடியாத திராணியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று பரவலாக நம்ம ஏற்கனவே பல செய்திகளை நம்ம வெளியிட்டோம். ஆகையால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. முடிந்தவரை கூட்டணி தான் கொடுப்பாங்க. ஏன்னா கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi இருக்காரு, kn nehru நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இருக்காரு. இந்த இரண்டு ஜாம்பவான்களுக்கு மத்தியில் ஜாம்பவான் இவங்க சொல்லிக்கிறாங்க, மக்கள் சொல்லணும், மக்களுக்கான பணிகளை இவர்கள் செய்யலை. ஏன்னா திருச்சி மாநகரத்திலையும் மே திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியிலையும் தரமற்ற சாலை அமைக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். அதே நேரத்தில் இந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேருவும் கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்களும் இரண்டு ஜாம்பவான்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆளுங்கட்சியாக இருப்பதனால் இவர்கள் ஜாம்பவான்கள். இந்த இரண்டு ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள். இந்த இரண்டு ஜாம்பவான்கள் மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னொருவரை ஜாம்பவானாக களமிறக்கி அவரை எம்பியாக எம்பி ஆக்கி அழகு பார்க்க இவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? அதனால் முடிந்தவரையும் கூட்டணிக்கு தான் கொடுப்பார்கள். திருநாவுக்கரசு நின்றால் நிச்சயமாக அதிமுக வெற்றி பெறும். அதே நேரத்தில் துரை வைகோ நின்னாலும் நிச்சயமாக அதிமுக தான் வெற்றி பெறும். பாஜக சார்பாக யார் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் இருக்குது. அதே நேரத்தில் அமமுக சார்பாக செந்தில்நாதன் என்பவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பரவலாக சொல்லப்படுகிறது. என்ன நடக்க போகுது? திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டியிட்டாலும் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் மக்கள் பெரிய அளவுக்கு பயன்பெறப் போவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இனிவரும் காலகட்டங்களிலாவது வெற்றி பெறக்கூடியவர்கள் நல்லதை செய்வார்களா? நல்லதை செய்ய நாமும் வலியுறுத்துவோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.